கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றான். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, யாக்கோபு கர்த்தரோடு போராடுகிற, தேவதூதரோடு போராடுகிற ஒரு ஏரியா. அதில் கர்த்தரோடு போராடும்போது என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய போகவிடேன்னு சொல்லும்போது போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார் யாக்கோபு. ரெண்டா அதில் அணில பேர் இஸ்ரவேல்னு மாற்றப்படும். இதெல்லாம் தெரியும் ஆக்சுவலாக. அப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, நம்ம ஜெபத்தில் நிறைய டைப் ஜெபம் வச்சுருக்காங்க இருக்குது. மன்றாட்டு ஜெபம் இருக்குது, விண்ணப்பத்தின் ஜெபம் இருக்குது, கெஞ்சி கே ஜெபிக்கிறது இருக்குது, ம போராடி ஜெபிக்கிறது இருக்குது, கருத்தாக ஜெபிக்கிறது. ஒவ்வொரு சூழ்நிலை பைபிளில் ஒவ்வொரு காலப்பகுதியில் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான ப்ரேயர் பைபிளில் ஒவ்வொருத்தவங்க எடுத்திருப்பாங்க. அதில் இது வந்து போராடி ஜெபிக்கிறது. நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் சில ஆசீர்வாதம் சுதந்திரிக்கணும். சில விஷயங்கள், சில வியாதியில் இருப்பாங்க, அவங்க எழும்புறதுக்கு சில பிசாசோடு சில போராடு காரியங்களோ இல்லை தேவனுடைய சில இரக்கத்துக்காகவோ நீங்கள் போராடி ஜெபிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக போராடி ஜெபிங்க. சில ஜெபங்கள் போராடினா தான் கிடைக்கும் ஆக்சுவலாக. ஸோ நீங்களும் போராடி ஜெபிங்க. கண்டிப்பாக யா யாக்கோபு இஸ்ரவேலாக மாறின போல் உங்களுக்கும் கர்த்தர் என்னென்ன ஆசீர்வாதம் வச்சுருக்காரோ, இந்த பூமியின் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக இருக்கட்டும், எந்தெந்த ஆசீர்வாதம் இருக்குதோ எல்லாம் நீங்கள் போராடி பெற்று பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் பா பட்சபாதம் இல்லாதவர். யாக்கோபுக்கு ஆசீர்வதிச்சார்னா உங்களையும் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.